Velankudi விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது செவ்வெளனி. அதாவது நம்ம நார்மலாக கடைகளில் போய் இளநீ கடைகளில் போய் இளநீ சாப்பிடும்போது சொல்லுவோம், பச்சை கலரில் இருக்கிறது ஒரு ரேட்டு சொல்லுவோம், இது மாதிரி இருக்கக்கூடியது ஒரு ரேட்டு சொல்லுவோம். கேட்டால் அது செவ்வெளனிங்க காசு கூடம்பாங்க. நிறைய விவசாயிகளுக்குமே அது வந்து செவ்வெளனின்னு என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. இப்போ நார்மலாக நம்ம கடைகளில் போய் கேட்கும்போது இதை தான் செவ்வெளனி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதோட பேர் வந்து சவுக்காட் ஆரஞ்சு குட்டை, அதாவது சவுக்காட் குட்டை ரகம்னு சொல்லி சொல்லுவாங்க, சவுக்காட் ஆரஞ்சு. அதில் என்னென்ன ரகம் இருக்குன்னு நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். சாதாரணமாக நீங்கள் பொதுமக்கள் தெரிஞ்சக்கூடிய ரகம் பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு கடற்கரை நெட்டை, மேற்கு கடற்கரை நெட்டை, சவுக்காட் ஆரஞ்சு குட்டை, சவுக்காட் மஞ்சள் குட்டை, சவுக்காட் பச்சை குட்டை, மலேயன் எல்லோ குட்டை, VHC2, VHC3, VPM3 அப்படிங்கிற VHC அப்படின்னாக்கா வேப்பங்குளம் ஹைபிரிட் காம்பினேஷன், VPM3ங்கிறது வேப்பங்குளம் 3. அதாவது வேப்பங்குளம் தமிழ்நாட்டில் தென்னை ஆராய்ச்சி மையம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று வேப்பங்குளம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, இன்னொன்று ஆலியார் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஆலியார். அடுத்து பார்த்தீங்கன்னா East Coast Tall into COD. East Coast டாலுங்கிறது நெட்டை, சிஓடிங்கிறது குட்டை, நெட்டை குட்டை, கங்காபந்தம், அரசம்பட்டி நெட்டை, கீரசங்கரா. இது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்காட்டு ஆரஞ்சு குட்டை, ஈஸ்ட் கோஸ்ட் நெட்டை. அதாவது வந்து இதை சொல்கிறேன் நான், இது வந்து குட்டை நெட்டை, இது நெட்டை குட்டை, இது குட்டை நெட்டை. அப்புறம் ஆலியார் 1. அதாவது நெட்டை குட்டை குட்டை நெட்டை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. நெட்டை குட்டை அப்படின்னாக்கா தாய்மரம் எதுவோ அதான் முத வரும். இப்போ நெட்டை குட்டைன்னு வந்துச்சுனாக்கா அதில் தாய்மரம் நெட்டை, குட்டை நெட்டைன்னு வந்ததுனாக்கா அதில் தாய்மரம் குட்டை, குட்டை நெட்டை நெட்டை குட்டைன்னு சொல்லும் போது எந்த வார்த்தையை முதல்ல யூஸ் பண்ணுறோமோ அந்த மரம் தாய்மரம். இது சவுக்காட் ஆரஞ்சு, ஆரஞ்சு குட்டை தானே தவிர இது செவ்வெளனி இல்லை. ஒரிஜினல் செவ்வெளனி என்னங்கிறத நான் காமிக்கிறேன். இது செவ்வெளனி இல்லை ஆக்சுவலாக, இது வந்து சவுக்காட் ஆரஞ்சு குட்டை. இதே மாதிரி சேம் கலர்ல இருக்கும், ஆனால் இது எல்லோ கலர்ல இருக்கும். இது வந்து மலையன் எல்லோ டார்ஃப்னு சொல்லுவாங்க, மலையன் மஞ்சள் குட்டை. இதோட சைஸை பார்த்தீங்களா, நல்ல பெரிய சைஸ்ல இருக்கும். இது வந்து நிறைய பெரும்பாலான விவசாயிகள் வந்து தனிப்பயிராக போட மாட்டாங்க. இந்த இளநீ கண்ணை மட்டும் தனிப்பயிராக போட மாட்டாங்க. ஆக்சுவலி இதுல வந்து நல்ல லாபம் உண்டு. அதாவது சவுக்காட் ஆரஞ்சா இருக்கட்டும், மலையன் எல்லோ டார்ஃபா இருக்கட்டும், இதுல வந்து நம்ம இளநிக்காக மட்டுமே தான் நம்ம இதை பயன்படுத்த முடியும். தேங்காய்க்காக பயன்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்டால் பயன்படுத்தலாம். ஆனால் கொப்பரா கண்டென்ட், அதாவது அதோட கொப்பரையோட திக்னஸ் ரொம்ப சின்னதாக மெலிசா இருக்கும். அதுக்காக இதை வந்து தேங்காய்க்காக பயன்படுத்த மாட்டாங்க. ஆயில் கண்டென்ட் இருக்காது. இளநீ பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த கன்றுகளை நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம இளநிக்காகவே போட போறோம், 1 ஏக்கர் இளநிக்காக போட போறோம், 2 ஏக்கர் இளநிக்காகவே போட போறோம்னாக்கா மெயினாக இந்த சவுக்காட் ஆரஞ்சு கன்றுகளை வாங்கி போடலாம். அது இளநீ பர்பஸ்க்காக மட்டும்தான் உள்ளது. இப்போ நெட்டை குட்டையாக இருக்கட்டும் அல்லது குட்டை நெட்டையாக இருக்கட்டும், அது இளநீ பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், தேங்காய் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட கொப்பரையோட அளவு நல்ல பெரிய அளவாக இருக்கும், கொப்பரையோட இடம் நல்ல எடையா இருக்கும். இதுல உள்ள கொப்பரையோட எடை ரொம்ப கம்மியா இருக்கும். கமர்ஷியலா பண்ணும்போது நம்ம வந்து தேங்காய்க்காக கமர்ஷியலா வந்து தென்னை நட்டு விவசாயம் பண்ண போறோம் அப்படின்னாக்கா இந்த ரகங்கள் போக முடியாது. அதுக்கு நம்ம நெட்டை குட்டை அல்லது குட்டை நெட்டை போகலாம். அல்லது நம்ம நார்மலான ரொம்ப வறட்சி பகுதி அப்படின்னாக்கா நம்ம நாட்டுக்கண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய நெட்டைக்கண்ணுகளுக்கு போயிடலாம். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் திருநெல்வேலி பக்கம் நெட்டக்கண்ணுகள் வந்து ஈத்தாமொழி நெட்டை அப்படிம்பாங்க. எங்க ஏரியா கடற்கரை வரும், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, இந்த கடற்கரை ஓரத்துல எல்லாம் வந்து கிழக்கு கடற்கரை நெட்டை அப்படிம்போம், ஈஸ்ட் கோஸ்ட் டால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அதோட பேர் மரம். பாத்தீங்கன்னா ஆலியார் நெட்டை அப்படிம்பாங்க. கோயம்புத்தூர் பக்கம் பாத்தீங்கன்னா ஆலியார் நெட்டை அப்படிம்பாங்க.
கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கம் பார்த்தீங்கன்னா அரசம்பட்டி நெட்டை அப்படிம்பாங்க. அது லோக்கலோட பேர். மற்றபடி நெட்டங்கிறது ஒரே ரகம் தான். நாட்டுக்கன்று தான் நெட்டங்கிறது, வேற ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இதை கமர்ஷியலாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பருப்போட திக்னஸ் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால இதை வியாபாரிகள் வாங்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு தேங்காய் இப்போ ஒரு 20 ரூபா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா இதுலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காய் வெறும் 10 ரூபாய்க்கு தான் எடுத்துக்குவாங்க. ஆனால் நம்ம இளநீ பர்பஸுக்கு போகும்போது அந்த இளநீ ஒரு இளநீ 20 ரூபா எடுத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா இதுலேருந்து கிடைக்கக்கூடிய இளநியை 30ல 35 ரூபா வரைக்கும் எடுத்துக்குவாங்க. நல்ல ரேட்டு கிடைக்கும் இளநில, நம்மளுக்கு நல்ல ரேட். அதுக்கு முன்னாடி நம்ம மலேசியன் எல்லோ டார்ஃப் அல்லது சவுக்காட் ஆரஞ்சு டார்ஃப் கன்றுகள் எப்படி இருக்கு, அதோட மரங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒரு வீடியோவை பார்த்துருவோம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து சவுக்காட் ஆரஞ்சுடைய கன்று. இது மலேயன் எல்லோ டார்ஃபோட கன்று. சவுக்காட் ஆரஞ்சு கன்றுகளுடைய இலை காம்புகள் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். மலை எல்லோ டார்ஃப் கன்றுகளுடைய இலை காம்புகள் வெளிர் பச்சை நிறத்திலேயோ அல்லது மஞ்சள் நிறத்திலேயோ இருக்கும். இது ரெண்டு தான் வித்தியாசம். சவுக்காட் ஆரஞ்சு பாருங்க, இப்போ நல்லா எவ்வளோ ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்க. அதோட தண்டுகள் காம்புகள் எல்லாமே ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். நல்லா ஆரஞ்சு கலர் நிறத்தில் இருக்குங்களா? இது சவுக்காட் ஆரஞ்சுடைய கன்றுகள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மலையன் எல்லோ டார்ஃப் என்று சொல்லக்கூடிய மலேசியன் மஞ்சள் குட்டை மரத்தில் என்ன நிறத்தில் இளநீர் இருக்குங்கிறத பார்க்குறோம். மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நல்ல மஞ்சள் நிறத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசையாக கோல்டன் எல்லோவாக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல நிறத்தில் இருக்கும். இது மலேசியன் எல்லோ டார்ஃபோடைய மரம். அதில் எப்படி இளநீர் இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது சவுக்காட்டு ஆரஞ்சு மரத்தில் உள்ள இளநீ. இந்த இளநீர் நிறத்தை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மால்டோ ஆரஞ்சு வாங்குவோம் பாருங்கள், அந்த நிறத்தில் நல்ல டார்க் ஆரஞ்சில் இருக்கும். இந்த இளநீ மட்டும் இல்லாமல் இந்த மரத்தில் இருக்கக்கூடிய குறும்பைகள் கூட அந்த ஆரஞ்சு நிறத்தில் தான் இருக்கும். இது சவுக்காட்டு ஆரஞ்சு குட்டை. இதுதான் நண்பர்களே ஒரிஜினல் செவ்வெளனி. ஒரிஜினல் செவ்வெளனியோட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் தான் இருக்கும் அந்த இளநீர். அதோடைய காம்பு பகுதியில் மட்டும் எப்படி எவ்வளோ அழகாக சிவப்பு நிறம் இருக்குது பார்த்தீங்களா? அது என்ன சிவப்புன்னு கூட என்னால் விவரித்து சொல்ல முடியல. அது அவ்வளோ அழகான ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்குது. இதோட காம்பு பகுதியை நம்ம வெட்ட வெட்ட, இளநீ குடிக்கிறதுக்காக வெட்ட வெட்ட அந்த தண்டு பகுதி உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா? அந்த காம்பில் உள்ள தண்டு, அந்த சக்கைகள் எல்லாமே அந்த சிகப்பு நிறத்தில் தான் இருக்குது. இதில் நீங்கள் நினைக்கலாம் இது ஏதோ வேறு ஏதாவது கலர் சேர்த்துருக்காங்கன்னா, அது மாதிரிலாம் எந்த கலரும் சேர்க்கல. இதுதான் உண்மையான செவ்வெளனியோட நிறம். இப்படி தான் இருக்கும் நம்ம வெட்ட வெட்ட. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அதோட காம்பு பகுதி. இந்த இளநீரானது மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இதில் கிடைக்கக்கூடிய இளநீரில் மருத்துவ குணங்கள் ரொம்ப நிறைஞ்சிருக்கிறதுனால இது ரொம்ப ரேர். எல்லா தோப்புகள்லையும் இது கிடைக்காது. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய குறும்பைகளை கூட பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த குறும்பைகள் கூட இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் தான் இருக்கும். இதை வச்சே நீங்கள் எளிதாக அடையாளம் கண்டுக்கலாம். மற்றபடி இந்த மரத்தோட இலையை வச்சோ ஓலையை வச்சோ பாலையை வச்சோ நீங்கள் செவ்வெளனியான்னு கண்டுபிடிக்க முடியாது. தூரத்தில் இருந்தாலும் பார்த்தாலும் ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. இதோட குறும்பையை வச்சோ அல்லது இளநியை வச்சோ தான் இது செவ்வெளனி தானா, ஒரிஜினல் செவ்வெளனி தானான்னு அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். வேறு எதை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது நண்பர்களே. நன்றி, வணக்கம்.